ருத்ரா. விக்ரமுக்கு ஃபோன் பண்ணி கேளுங்களேன் ப்ளீஸ். காவ்யா, விக்ரமுக்கு ஃபோன் பண்ணுங்களேன்.
This number is currently switched off.
என்னாச்சு?
ஃபோன் ஸ்விட்ச் ஆஃப்ல இருக்கு.
ஐயோ சுகுணா,
ரஞ்சனி ரிலாக்ஸ் ரிலாக்ஸ், கண்டுபிடிச்சிடலாம் சுகுணா, கண்டுபிடிச்சிடலாம்.
சுகுணாக்கு என்னாச்சுன்னு தெரியல.
டென்ஷன் ஆகாத.
கதிர், சுகுணா தான் கூப்பிடுறான்.
பேசுங்க பேசுங்க பேசுங்க.
ஹலோ சுகுணா.
<laughs> தப்பு தப்பு தப்பு, மறுபடியும் தப்பு. நான் விக்ரம் பேசுறேன் ருத்ரா.
ஏய் விக்ரம், சுகுணா எங்கடா? அவளை என்னடா பண்ண? அவளோட உயிருக்கு மட்டும் ஏதாவது ஒரு ஆபத்து வந்துச்சு உன்னை நான் சும்மா விட மாட்டேன்டா.
அப்படி போடு, அதுதானே நானும் எதிர்பார்க்கிறேன். நீ முன்னாடியே இப்படி பேசியிருந்தா நான் ஏன் ருத்ரா இந்த அளவுக்கு மோசமா நடந்துக்க போறேன்?
சுகுணா எங்கடா? அவளுக்கு என்ன பண்ண?
கட்டின புருஷனை விட உனக்கு அந்த சுகுணா தான் முக்கியமா போயிட்டா இல்ல? Very very sad. சரி, இதுக்கப்புறம் மறைச்சு என்ன ஆக போகுது? ம் ருத்ரா, don't worry. உன் சுகுணாவோட உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லை.
டேய் என்ன சொல்ற?
அட ஆமா, என்ன தெரியுமா, அன்எக்ஸ்பெக்டட்லி வந்த ஆர்டர் கேன்சல் ஆயிடுச்சு. ம் நானே அந்த கடுப்புல தான் இருக்கேன். சுகுணாவையும் அதனால தான் விட்டேன். என்ன பண்றது, எந்த யூஸுமே இல்லாம ஒரு உயிரை கொன்ன பாவம் வரணும். ஆனா அதுலயும் ஒரு ட்விஸ்ட்.
ஆனா ஆனா என்ன? சொல்லு சொல்லு விக்ரம்.
இரு இரு இரு, நான் லொகேஷன் அனுப்புறேன். ம் நீயே நேர்ல வந்து என்ன ஏதுன்னு பார்த்து உன் சுகுணாவை பத்திரமா கூட்டிட்டு போ.
விக்ரம், ஹலோ விக்ரம்.
என்னங்க என்ன ஆச்சு? சுகுணா எங்க இருக்காங்க? ரஞ்சனி, ரஞ்சனி, ரஞ்சனி எங்க போறீங்க?
சுகுணா, சுகுணா.
Suguna,
Madam, madam,
Suguna,
madam, madam,
Suguna,
வந்துட்டீங்களா மேடம்?
சுகுணா,
வந்துட்டீங்களா? எனக்கு ஒண்ணுமே தெரியல மேடம்.
சுகுணா, என்னாச்சு? விக்ரம் உன்னை என்ன பண்ணா?
Sir, phone sir.
Attend.
Hello.
Hello,
ஆ Vikram, ஒரு முக்கியமான விஷயம்.
என்ன சொல்லுங்க.
உங்ககிட்ட ஏபி நெகட்டிவ் பிளட் குரூப்பில் ஹார்ட் வேணும்னு கேட்டிருந்தேன்ல, அது இப்போ வேண்டாம் விக்ரம்.
ஆமா. What?
S, உங்ககிட்ட பேசின அமௌண்ட்டை விட கம்மியான அமௌண்ட்டுக்கு ஹார்ட் கிடைச்சிடுச்சு.
என்ன விளையாடுறீங்களா? ஆ, உங்களுக்காக நான் எவ்வளவு பெரிய ரிஸ்க் எடுத்திருக்கேன்னு தெரியுமா? இப்படி லாஸ்ட் மினிட்ல வந்து என்னென்னமோ பேசிட்டு இருக்கீங்க.
டென்ஷன் ஆகாதீங்க விக்ரம், எங்களுக்கு ஹார்ட்டு தான் தேவைப்படலை, ஆனால் அதே பிளட் குரூப்பில் கண்ணு தேவைப்படுது. என்ன விக்ரம், இந்த டீல் உங்களுக்கு ஓகேவா? நான் கேட்ட கண்ணு உடனே கிடைக்குமா?
ஓகே, பட் பேசின amount I need it right now. I can't take any more risk.
Okay Vikram, பேசின அமௌண்ட்டை உடனே உங்கள் அக்கௌண்ட்டுக்கு அனுப்பிடுறேன்.
Okay right, உங்களுக்கு கண்ணு நான் அனுப்புறேன்.
ஓகே.
ம்.
சுகுணா, என்ன மன்னிச்சிரு சுகுணா, என்ன மன்னிச்சிரு.
கதிர், இங்க என்ன நடக்குது? ரஞ்சினி ஏன் இப்படியெல்லாம் நடந்துக்கிட்டாங்க? அவங்களுக்கு என்ன பிரச்சனை? எதுக்காக சுகுணாவை தேடி இங்க ஓடி வந்தாங்க?
ஆமா, அந்த சுகுணா யாரு? அவங்க எதுக்காக அவங்க பேரை சுந்தரின்னு மாத்தி சொல்லணும்? கதிர், அவங்க ஏதாச்சும் தப்பு பண்றாங்களா? அம்மா, ரஞ்சினி எதுக்கு எங்க விக்ரம் சார்னு மரியாதை இல்லாம பேசணும்? எதுக்காக அவங்க விக்ரம் சாரை பார்த்தே ஆகணும்னு துடிச்சாங்க? அம்மா, ரஞ்சினிக்கும் விக்ரம் சாருக்கும் என்ன சம்மந்தம் இருக்கு? முதல்ல ரஞ்சினி யாரு கதிர்? அப்படின்னா அவங்கள பத்தி எனக்கு தெரியாத விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. சொல்லுங்க கதிர், அந்த ரஞ்சினி யாரு? ஓ, என்கிட்ட கூட சொல்ல முடியாதா கதிர்?
அவங்களோட உண்மையான பேரு ரஞ்சனி இல்லை, Rudra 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 Rudra, inspector of police. ஆனால் அவங்க இங்கே அவங்களோட அடையாளத்தை மறைச்சிட்டு தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதுக்கு சில பர்டிகுலர் ரீசன்ஸ் இருக்கு. இப்போதைக்கு என்னால் எவ்வளோதான் காவியா சொல்ல முடியும்.
ருத்ரா, ருத்ரா. கதிர், அவங்க உண்மையான பேரு ருத்ரா தானே?
ஆமாம்,
ஆம், அவங்களுக்கு சொந்தக்காரங்க வேற யாராச்சும் இருக்காங்களா?
அவங்களுக்கு அந்த மாதிரிலாம் யாரும் இல்லை. இந்த சுப்ரீம் கோர்ட் லாயர் கணேசன் தான் அவங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்காரு. காவியா, என்னாச்சு? ஏன் அவரை பற்றி கேட்குற?
ம், ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, சும்மா ஜென்ரலாக தான் கேட்டேன்.
Okay, sorry for the trouble.
ம், it's okay.
ஆ சரி, நான் போயிட்டு வரேன்.
ம்.
மேடம், என்னாச்சு? என்ன சத்தம் அது?
ஏறு சுகுணா. வேலு, என்ன பண்ணிட்டு இருக்க வேலு? எதுக்கு இப்படி எல்லாத்தையும் கீழே போட்டு சாமி போட்டோல உடைக்க போற?
பாருங்க மேடம், சுகுணாவுக்கு இப்படி ஒரு தண்டனை கொடுக்குற அளவுக்கு சுகுணா என்ன தப்பு பண்ணாங்க?
வேலு, முதல்ல இங்க நின்னுட்டு இப்படி பேசிட்டு இருக்காத. வா முதல்ல, வா வேலு.
மேடம்.
சுகுணா, சுகுணா இரு இரு, நான் பாத்துக்கிறேன்.
வேலு, சாமியை திட்டாதீங்க. மனுஷங்க பண்ணதுக்கு சாமி என்ன பண்ணும்? இப்ப என்ன ஆச்சு? கண்ணு தானே போச்சு. நீங்க என்ன அப்படியே விட்டுருவீங்களா என்ன? போலீஸ்னா சும்மாவா? உயிரை பத்தியே கவலைப்படக்கூடாது. அப்படி இருக்கிறப்போ கண்ணு தானே போயிருக்கு. நான் உயிரோட தானே இருக்கேன். என் உடம்புல கடைசி சொட்டு ரத்தம் இருக்கிற வரைக்கும் நான் ஒரு போலீஸா மட்டும்தான் இருப்பேன். அதுவும் ருத்ரா மேடத்துக்காக என்னால என்ன செய்ய முடியுமோ அதை நான் செஞ்சுக்கிட்டே தான் இருப்பேன். மேடம், அழுவுறீங்களா?
சாரி சுகுணா, உனக்கு இப்படி ஆனதுக்கு நான் தானே காரணம்.
நீங்க இப்படி பேசுறது தான் எனக்கு சங்கடமா இருக்கு மேடம். நீங்க என்ன பண்ணுவீங்க கவலைப்படுறதுக்கு? இது என்னோட டியூட்டி மேடம். நான் அதை பண்ண போய் தானே இப்படி ஆயிடுச்சு. இதுல உங்க தப்பு என்ன மேடம் இருக்கு?
இருந்தாலும் உனக்கு இந்த அளவுக்கு ஆகுறதுக்கு நான் விட்டுருக்கவே கூடாது சுகுணா. என்னோட தப்பு தான்.
மேடம், நான் ஒன்னு சொன்னா தப்பா எடுத்துக்க மாட்டீங்களே? நீங்க இனிமே எனக்கு இப்படி ஆனதை நினைச்சு கவலைப்படாதீங்க மேடம். அதுக்கு பதிலா அந்த விக்ரம என்ன பண்ணலான்னு யோசிங்க.
ஆமா மேடம், சுகுணா இப்படி ஆனதுக்கு அந்த விக்ரம் மேல லீகலா ஏதாச்சும் ஆக்ஷன் எடுக்க முடியுமான்னு பாருங்க மேடம்.
லீகலா வேண்டாம் வேலு. சுகுணாவை இந்த நிலைமைக்கு ஆளாக்குன விக்ரமுக்கு அவனோட ஸ்டைல்ல நான் பதிலடி கொடுக்கணும். கூடிய சீக்கிரம் அவனுக்கு நான் ஒரு முடிவு கட்டுறேன். ஆ, வாங்க காவ்யா.
யாரு? கதிர் சாரோட உட்பியா?
ஆமா சுகுணா.
உங்ககிட்ட கொஞ்சம் தனியா பேசணுமா? வெளியில வெயிட் பண்றாங்க, கொஞ்சம் வரீங்களா?
என்கிட்ட யார் பேசணும்?
ஹா, உங்களுக்கு அவங்க எப்படின்னு தெரியாது. ஆனா அவங்க வாழ்க்கையில நீங்க ரொம்ப முக்கியமானவங்க. அப்படிப்பட்ட ஒரு ஆளு தான் உங்ககிட்ட பேசுறதுக்காக இப்ப வந்திருக்காங்க. கொஞ்சம் வரீங்களா?
சரி போங்க. சுகுணா, நான் இப்ப வந்துடுறேன்.
ம் ம்.
வேலு, சுகுணாவை பாத்துக்கோ.
சரிங்க மேடம்.
ம்
நான் யாருன்னு உனக்கு தெரியுதா?
ம் தெரியுமே, நீங்க காவியோட அம்மா, கதிரோட மாமியாரு.
நான் அத உன்கிட்ட கேட்கல. உனக்கும் எனக்கும் ஒரு பழைய கணக்கு இருக்கு. சின்ன வயசுல ஒரு ஆசிரமத்துல தானே வளர்ந்த.
ஆமா, உங்களுக்கு எப்படி தெரியும்?
அங்கிருந்து உன்னை ஒருத்தவங்க தத்தெடுத்துட்டு போய் தானே வளர்த்தாங்க.
ம்
ஆனா அவங்களும் இறந்துட்டாங்கல்ல.
ம்
அதுக்கப்புறம் உன்னை யார் வளர்த்தா?
அதுக்கப்புறமா என் அப்பாவோட தம்பி கணேசன் சித்தப்பா தான் என்னை வளர்த்தாரு. நீங்க யாருங்க? என்னை பத்தி உங்களுக்கு எப்படி தெரியும்?
எனக்கு உன்னை பத்தி தெரியலனாதான் அது ஆச்சரியம். இன்னும் நான் யாருன்னு தெரியலையா? உனக்கு எப்படி தெரியும்? உன்னால பாதிக்கப்பட்டது நானும் என் பொண்ணும் தானே. இன்னும் என்ன முழிச்சிட்டு நிக்கிற? உன்னை வளர்த்தாருன்னு சொன்னியே மிஸ்டர் கணேசன், அவரோட பொண்டாட்டி தான் நானு. எங்களோட பொண்ணுதான் இதோ காவியா.
காவ்யா,
குடும்பத்தோட ரொம்ப சந்தோஷமா வாழ வேண்டியவங்க நாங்க. இப்படி தனி மரமா நிக்கிறோம்னா அதுக்கு ஒரே காரணம் நீ, நீ மட்டும்தான். உன்னால எங்களுக்குள்ள சண்டை வந்து டைவர்ஸ் ஆகி பிரிஞ்சு நிக்கிறோம்டி. உன் மூஞ்சில முழிக்க கூடாதுன்னு தான் நானும் என் பொண்ணும் டெல்லிக்கு போயிட்டோம்.
ஏதோ ஃபயர் ஆக்சிடென்ட்ல நீ இறந்துட்டதா கேள்விப்பட்டோம். என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு தான் இந்த ஊருக்கே நான் வந்தேன். ஆனா இங்க வந்து பார்த்தா நீ இன்னும் சாகாம நல்லா அட்டகாசமா நிக்கிற.
சித்தி,
ஏய் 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 ஏய், அந்த வார்த்தையெல்லாம் என்கிட்ட சொல்லாத.
சத்தியமா சொல்றேன், எனக்கும் அந்த வயசுல விவரம் தெரியல. தெரிஞ்சிருந்தா நான் உங்களை போகவே விட்டுருக்க மாட்டேன். அது சித்தப்பா ஏதோ கோவத்துல அன்னைக்கு அப்படி நடந்துகிட்டாரே தவிர அதுக்கப்புறம் இன்னைக்கு வரைக்கும் அவர் அதை நினைச்சு வருத்தப்பட்டுட்டு தான் இருக்காரு. சித்தப்பா இன்னும் உங்க ரெண்டு பேரையும் நினைச்சுதான் வாழ்ந்துட்டு இருக்காரு. பிளீஸ் சித்தி, அவர் கூட நீங்க ரெண்டு பேரும் திரும்ப சேர்ந்து வாழணும்.
அவரு கூட நாங்க சேர்ந்து வாழணுமா? அப்போ அன்னைக்கு கேட்ட அதே வார்த்தை தான் இன்னைக்கு நான் உன்னை கேட்க போறேன். அந்த ஆளு உன்னை விட்டு எங்க ரெண்டு பேர் கூட வந்துருவாரா? முடியாதுல்ல. அந்த ஆளை பத்தி எனக்கு நல்லா தெரியும். அதனாலதான் இப்படி பேசிட்டு இருக்கேன். அதெல்லாம் முடிஞ்சு போன விஷயம். இப்ப அத பத்தி நான் பேசுறதுக்கு வரல. நான் வந்த விஷயத்த சொல்லிடுறேன். அன்னைக்கு என் வாழ்க்கையில எப்படி பிரச்சனை வந்துச்சோ இப்பவும் அதே மாதிரி உன்னால என் பொண்ணு வாழ்க்கையில பிரச்சனை வந்துருமோன்னு எனக்கு பயமா இருக்கு.
என்ன சொல்றீங்க? காவியா வாழ்க்கையில என்னால என்ன பிரச்சனை வரப்போகுது?
ஆ காதிர், உன் வீட்டுக்கு அடிக்கடி வந்துட்டு போறாராமே, அதெல்லாம் உனக்கு வேணா சாதாரணமா இருக்கலாமா? ஆனா பாக்குறவங்க கண்ணுக்கு அது சாதாரணமா இருக்காது. நான் சொல்றது உனக்கு நல்லா புரியும்னு நினைக்கிறேன். இந்த பார், என்னால மாப்பிள்ளை கிட்ட எல்லாம் பேசிட்டு இருக்க முடியாது. நீ தான் பார்த்து புரிஞ்சு நடந்துக்கணும். எங்க கிட்ட மிஞ்சி இருக்கிறது கௌரவம் மட்டும்தான். அதுக்கும் ஏதாவது பிரச்சனை வந்து உன்னால என் பொண்ணு வாழ்க்கைக்கு ஏதாவது பாதிப்பு வந்துச்சுன்னு வெய்யே, என் விஷயத்துல ஒன்ன நான் விட்ட மாதிரி என் பொண்ணு விஷயத்துல ஒன்ன நான் சும்மா விட மாட்டேன்.
என் பொண்ணுக்காக ஒரு அம்மாவா எந்த எக்ஸ்ட்ரீமுக்கு வேணாலும் போவேன். ஜாக்கிரதை. இப்போ உன்னை வார்ன் பண்ணிட்டு போற எனக்கு உன்னை பனிஷ் பண்றதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. புரிஞ்சு நடந்துக்கோ.
சாரி ரஞ்சனி, உங்களுக்கும் காவியாக்கும் இடையில இப்படி ஒரு சம்பந்தம் இருக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை.
நீங்க எதுக்கு கதிர் சாரி கேக்குறீங்க? சில விஷயம் எனக்கே இப்பதானே தெரியும். முன்னாடியே தெரிஞ்சிருந்தா நான் இந்த ஊரை விட்டே போயிருப்பேன்.
ம் இல்லை ரஞ்சனி, நீங்க அப்படி பண்ணியிருந்தாதான் அது இன்னும் தப்பா இருந்திருக்கும். என் மேலேயும் தப்பு இருக்கு. கல்யாணம் பண்ணிக்க விருப்பம் இல்லாம இருந்ததால அவங்கள பத்தி தெரிஞ்சுக்கணும்னே தோணலை. உங்களை பத்தி நான் பல தடவை கேட்டுட்டேன். ஆனா நீங்க உங்களை பத்தி அரைகுறையா தான் என்கிட்ட சொல்லியிருக்கீங்க. அதனால இப்ப கேட்குறேன், ப்ளீஸ் உங்களை பத்தி கொஞ்சம் முழுசா சொல்லுங்க.
கடவுள் படைப்புல சில பேரு இங்க பிறந்ததுக்கு பிறக்காமலே இருக்கலாம்னு சொல்லுவாங்க. நானும் அந்த லிஸ்ட்ல சேர்ந்தவதான். அப்பா அம்மா யாருன்னு தெரியாம அனாதை ஆசிரமத்துல வளர்ந்த என்ன ஒரு அப்பா அம்மா தத்தெடுத்துட்டு போனாங்க. என்னோட நேரம் போற வழியில ஆக்சிடென்ட் ஆகி அவங்க இறந்துட்டாங்க. அதுக்கப்புறமா நான் மறுபடியும் அனாதையா நின்னப்போ எனக்கு ஆதரவா நின்னது என்னோட கணேசன் சித்தப்பா தான். அவர் என்ன தத்து எடுத்துட்டு போனவரோட தம்பி.
அப்ப காவியா அவங்க அம்மாலாம் எப்படி தனியா வந்தாங்க?
சித்தப்பா என்ன அவங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போனாரு. என்ன அவங்க இவ ராசி இல்லாத குழந்தை, இவள இங்க கூட்டிட்டு வராதீங்கன்னு அவருக்கும் எங்க சித்திக்கும் சண்டை. சித்தப்பா கிட்ட அவங்க அவருக்கு நான் முக்கியமா இல்ல அவங்க முக்கியமான்னு கேட்டாங்க. என் சித்தப்பா கொஞ்சம் கூட யோசிக்காம நான் தான் முக்கியம்னு அவங்க கிட்ட சொல்லிட்டாரு. அதனால அவங்க கோச்சுக்கிட்டு வீட்டை விட்டே போயிட்டாங்க. நான் என்னோட சித்தப்பா கிட்ட அவங்கள கூட்டிட்டு வர சொல்லி எவ்வளவோ கெஞ்சினேன். அவரும் ஒரு நாள் அவங்கள தேடி போய் பார்த்தாரு. அப்பதான் அவங்க ஊரை விட்டு போயிட்டு தான் தெரிஞ்சது. ஆனா இன்னைக்கு வரைக்கும் சித்தப்பா அவங்கள நினைச்சு கவலைப்பட்டுட்டு தான் இருக்காரு.
எங்க அவர் கவலைப்படுறத நான் பார்த்தா நான் ரொம்ப சங்கடப்படுவேன்னு சொல்லி என் முன்னாடி அவர் எதையுமே காட்டிக்க மாட்டாரு. காவியாவுக்கும் அவங்க அம்மாவுக்கும் அவங்களோட வாழ்க்கை இப்படி ஆனதுக்கு நான் தான் காரணம்னு நினைச்சுதான் என் மேல இவ்ளோ கோவமா இருக்காங்க. அணுவை பார்த்ததும் எனக்கு என்னையே பார்த்த மாதிரி இருந்துச்சு. அதனாலதான் நானே அவளை என்னோட மகளா வளர்க்கிறேன். கதிர், நீங்க எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணும்.
என்ன?
என் மேல இருக்கிற இந்த கலங்கத்தை துடைக்கணும்னா நீங்க காவியாவை கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா வாழணும். இத்தனை வருஷமா என்னால அவங்க இழந்த சந்தோஷம் இப்பதான் திரும்ப வர ஆரம்பிச்சிருக்கு. மறுபடியும் நானே அதை கெடுத்த மாதிரி ஆயிடக்கூடாது. அதுக்காகவாவது நீங்க கண்டிப்பா காவியாவை கல்யாணம் பண்ணிக்கணும்.
இதெல்லாம் சரிதான். அப்போ அந்த விக்ரம் யாரு?